நமஸ்தே, நான் ஆந்திர பிரதேசத்தின் பெண்டிர்த்தியைச் சேர்ந்த சியாமளா தேவி. ஸ்ரீ அம்மாவின் தீக்ஷா தரிசனம் பற்றிய அறிவிப்பு வந்தவுடன் அதில் கலந்து கொள்ள ஆர்வமாக இருந்தேன். நானும் என் மகளும் தரிசனத்திற்கு செல்ல விரும்பினோம். இருப்பினும் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை. கடந்த 3 ஆண்டுகளாக ஒரு இடத்திலிருந்து பணத்திற்காக காத்திருந்தேன். ஆனால் அது வராமலேயே இருந்தது. பின்னர் தாசாஜி அறிவுறுத்தியபடி ஸ்ரீ அம்மா எனக்கு உதவ வேண்டியும் தீக்ஷா தரிசனத்தில் கலந்து கொள்ளவும் ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்தேன். ஆச்சரியப்படும் விதமாக எனக்கு டாபப் கடன் வழங்கப்பட்டதாக வங்கியிலிருந்து அழைப்பு வந்தது. நான் உடனடியாக ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு பணத்தை பெற்றேன். தரிசனத்திற்கு செல்ல வேண்டிய ஏற்பாடுகளைச் செய்தேன். இருப்பினும் ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து நிதி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தேன். ஸ்ரீ அம்மாவிடம் உதவி கேட்குமாறு தாசாஜி எனக்கு மீண்டும் அறிவுறுத்தினார். கடந்த 3 வருடங்களாக பணத்தை தவிர்த்து வந்த நபர் அதை எனக்கு திருப்பித் தர வேண்டும் என்று நான் ஸ்ரீ அம்மாவிடம் பிரார்த்தனை செய்தேன். இவ்வாறு நாங்கள் தரிசனத்திற்குச் சென்றோம். ஸ்ரீ அம்மாவின் தரிசனத்தை பெற்றோம். பின்னர் வெளியே வந்தோம். சிறிது நேரம் கழித்து என் கணவர் என்னை போனில் அழைத்து, நாங்கள் எதிர்பார்த்த 5 லட்சம் பணம் எங்கள் வங்கிக் கணக்கில் முழுமையாக வரவு வைக்கப்பட்டதாக தெரிவித்தார். இது ஒரு பெரிய அற்புதம். ஏனென்றால் நாங்கள் 3 ஆண்டுகளுக்கும் மேலாக பணத்திற்காக காத்திருந்தோம். ஸ்ரீ அம்மாவின் தரிசனத்திற்கு பிறகு உடனடியாக அதை பெற்றோம். ஸ்ரீ அம்மா பகவான் எங்களுக்கு இவ்வாறு அருளை பொழிந்து தரிசனம் அளித்து எங்கள் குடும்பத்திற்கு வளத்தை வழங்கியதற்கு எங்கள் நன்றிகள் பல. எங்களை வழிநடத்திய எங்கள் தாசாஜி சினேஹாஜிக்கும் நன்றி கூற விரும்புகிறேன். அனந்த கோடி பாத பிரணாமங்கள் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான். ஜெய் போலோ ஐஸ்வர்ய பிரதாத ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் கி ஜெய். எப்போதும் நன்றியுடன் ஷியாமளா தேவி. பெண்டர்த்தி, ஆந்திர பிரதேசம்.